அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம நோன்பு அனைவரும் வைக்கணும், அது நம்மளுடைய கடமை. ஆனால் சில பேருக்கு அதில் அல்லாஹு தாலா சலுகைகள் கொடுத்துருக்குறான். அது யார் யாருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருவமடைந்த இஸ்லாம் ஆண் பெண் அனைவருக்குமே நோன்பு இருப்பது கடமையாகும். இருப்பினும் சில அவசியங்களின் அடிப்படையில் நோன்பு இருப்பதிலிருந்து விலகிக்கொள்ள அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். அது யார் யார் அப்படின்னா, முதுமை மற்றும் நீங்காத நோயின் காரணத்தினால் நோன்பு நோற்க முடியாதவர்கள் ஒவ்வொரு நோன்பிற்கும் பதிலாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். அடுத்து பைத்தியக்காரர்கள், நன்மை தீமையை பிரித்தறிய முடியாத மூளை வளர்ச்சி குன்றியவர்கள், புத்தி பேதலித்தவர்கள் ஆகியோர் நோன்பு நோற்பதற்கு கடமை இல்லை. அவர்கள் நோன்புக்கு பதிலாக ஏழைகளுக்கு உணவு ஏதும் கொடுக்க வேண்டியதும் இல்லை. சில நாட்களில் நீங்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படும் நோயாக இருந்தால் அந்த நோயின் காரணமாக நோன்பை விட்டுவிட அனுமதி உள்ளது. நோய் நீங்கிய பின் விடுபட்ட நோன்புகளை நோற்க வேண்டும். அடுத்து பயணம் செய்பவர்களுக்கு நோன்பை விட்டுவிட அனுமதி உள்ளது. ஊர் திரும்பிய பின் விடுபட்ட நோன்புகளை நிச்சயமாக நோற்க வேண்டும். அடுத்து கர்ப்பமாக இருக்கும் பெண் அல்லது பாலூட்டி கொண்டிருக்கும் பெண் நோன்பு நோற்பதால் தனக்கோ அல்லது குழந்தைக்கோ ஏதேனும் துன்பம் வரலாம் என்று பயந்தால் நோன்பை விட்டுவிட அனுமதியுள்ளது. அந்த பயம் நீங்கிய பின் விடுபட்ட நோன்புகளை நோற்க வேண்டும். மாதவிடாய் அல்லது பிரசவ இரத்தம் வந்துவிட்டால் நோன்பு நோற்கக்கூடாது. இரத்தம் நின்ற பிறகு விடுபட்ட நோன்புகளை நோற்க வேண்டும். தீ மற்றும் நீரில் மூழ்குதல் போன்ற ஆபத்துக்குள்ளானவர்களை காப்பாற்றுவதற்காக நோன்பை விட்டுவிட அனுமதி உள்ளது. பிறகு அந்த நோன்பை நோற்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றின தெளிவாக இப்போ நம்ம எல்லாருமே புரிஞ்சிருப்போம். எல்லாருமே நோன்பு நோற்று இந்த மாதத்துடைய சிறப்பை நன்மையும் அல்லாட்ட நம்ம பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.